Germany யை வலம் வரும் நியோரா மெகா சேல் பண்டிகை காலத்திற்கேற்ற உங்கள் புடவை தினசுகள் அனைத்தையும் முப்பது, நாற்பது, ஐம்பது, எழுபது வீத விலை கழிவுகளில் நீங்கள் தெரிவு செய்ய அரியதோர் வாய்ப்பு. முன்சனில் நவம்பர் முப்பதாம் தேதி, நூரன்பர்க்கில் டிசம்பர் முதலாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோரா மலிவு விற்பனை. இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனியில் உள்ள அகதி முகாம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள ஐஃபில் ஓட் ஃபோகல் சங் என்ற பிரதேசத்தில் அகதி முகாம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த தீ விபத்தின் காரணமாக இருபது பேர் காயமடைந்ததாகவும் பத்து பேர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த தீயை அணைப்பதற்கு நூற்றி பத்து தீயணைப்பு படை வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இவ்வாறு இந்த அகதி முகாமில் தீ விபத்து ஏற்பட்டதற்குரிய காரணம் என்ன என்பது பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை இதுக்குரிய காரணம் தெரிவிக்கப்படவில்லை என்றும் செய்திகள் கூறுகின்றன.
ஜேர்மனியில் தற்பொழுது குண்டுவெடிப்புகள் அதிகரித்து வருகின்றன.
ஜேர்மனியில் அண்மை காலங்களாக குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பல இடங்களில் நடைபெற்று வருகின்றது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களின் பின்னணியில் போதைப்பொருள் கடத்துகின்ற குழு ஒன்று உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த குழுவாக குழுக்களிடையே ஏற்பட்ட சண்டையின் காரணமாக இவ்வாறான குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பல இடங்களில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபத்தைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சோளிங்கர் என்ற பிரதேசத்தில் வீட்டொன்று மீது குண்டு வெடித்ததாகவும், பதினெட்டு ஒன்பது அன்று கொலோனில் உள்ள ஒரு கடை ஒன்றில் குண்டு வெடித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் பத்தொன்பது ஒன்பது அன்று டுசுல்டோவில் ஹாஃபன் என்று சொல்லப்படுகின்ற துறைமுக பிரதேசத்தில் இந்த குண்டு வெடிப்பு சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த போதைப்பொருள் போதைப்பொருள் கடத்தல் குழுவினுடைய இரண்டு உறுப்பினர்களை தற்பொழுது போலீசார் கைது செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany நாட்டில் இருந்து அகதிகள் தமது விருப்பத்தின் பேரில் தமது நாட்டுக்கு செல்வது தற்பொழுது அதிகரித்து வருகின்றது. இது பற்றிய விவரங்களையும் Velum Mayilum Ramakrishnan அவர்கள் வழங்குகிறார்.
ஜெர்மன் நாட்டில் அகதிகள் சொந்த விருப்பத்தின் பேரில் தங்களது நாட்டிற்கு செல்லுகின்ற எண்ணிக்கைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசாங்கமானது பல மில்லியன் யூரோக்களை இவ்வாறு அகதிகள் சொந்த விருப்பத்தின் பேரில் இந்த நாட்டை விட்டு வெளியேறி தமது நாட்டிற்கு போவதற்குரிய ஊக்குவிப்பு தொகைக்காக ஒதுக்கி இருக்கின்றது. இந்த ஊக்குவிப்பு தொகையை அதிகரித்ததன் காரணமாக இந்த ஆண்டு இதுவரை எண்ணாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் தமது சொந்த நாட்டுக்கு சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பயம் மாநிலத்தில் கூடுதலானவர்கள் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பிரண்டன்பர்க் மாநிலத்திலிருந்து சொந்த விருப்பத்தின் பேரில் வெளியேறிய அகதிகளுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது தற்பொழுது அகதிகளை சொந்த விருப்பத்தின் பேரில் தமது நாட்டுக்கு செல்வ திரும்பி செல்வதற்குரிய ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை அதிகரித்து வருகின்றது.
Germany நாட்டில் மினி ஜாப் இது தொடர்பாக விவரங்கள் பல வெளியாகி இருக்கின்றன. இந்த மினி ஜாப்பின் மூலம் எவ்வளவு ஊதியம் அதிகளவு பெறலாம் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவை பற்றிய விவரங்களை இப்பொழுது Velum Mayilum Ramakrishnan அவர்கள் வழங்குகின்றார்.
ஜேர்மனியில் Minijob என்று சொல்லப்படுகின்ற பகுதி நேர வேலை செய்யும் பொழுது மொத்தமாக மாதம் ஒன்றுக்கு தற்பொழுது ஐநூற்றி முப்பத்தி எட்டு யூரோக்களை உழைக்க முடியும். இதே வேளையில் வேலை செய்கின்ற மணத்தியாலமானது நாற்பத்தி மூன்று மணத்தியாலமாக இருக்கின்றது. அதாவது மாதம் ஒன்றுக்கு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று மணத்தியாலங்கள் வேலை செய்ய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடிப்படை சம்பளமானது பன்னிரெண்டு யூரோ ஐம்பத்தி எட்டு சென்டாக உயர்வடையும் பொழுது மினிஜோப் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐநூற்றி முப்பத்தெட்டு யூரோக்கு வேலை செய்கின்றவருடைய பகுதியானது எவ்வாறு அமையும் என்று பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதலாம் மாதத்திலிருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு யூரோவாக உயர்வடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஐநூற்றி ஐம்பத்தாறு யூரோக்களால் உழைக்கும் பொழுது அவர்கள் வேலை செய்கின்ற ம மணத்தியாலம் மாதத்திற்கு குறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒருவர் மணத்தியாலம் ஒன்றுக்கு பதினைந்து யூரோக்களை உழைக்கும் பொழுது அவர் மாதம் ஒன்றுக்கு வேலை செய்கின்ற மணத்தியாலமானது முப்பத்தி ஏழு தசம் ஏழு மணத்தியாலமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த மினிஜோப் என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழிலை செய்கின்றவர் மொத்தமாக வருடம் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு யூரோக்களை தற்பொழுது உழைக்கின்றார். இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இவர் உழைக்கின்ற மொத்த தொகையானது வருடம் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு யூரோக்களாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
ஐக்கிய அரபு எமிரகத்தில் பணியாற்றிய இஸ்ரேல் நாட்டினுடைய சமய குருவான ஜிவி ஹோகான் என்பவர் நேற்றைய தினம் அபுதாபியில் வைத்து கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஈரானுடைய உளவு அமைப்பினர் இந்த நபரை கடத்தி சென்றதாக இஸ்ரேலுடைய உளவு அமைப்பானது மொசோட்டானது மொசாட்டானது தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இது இவ்வாறு இருக்க கடந்த மாதம் இஸ்ரேலுடைய வான்படையினர் ஈரான் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலின் பொழுது ஈரானுடைய அணு உற்பத்தி நிலையங்கள் மீதும் இஸ்ரேல் ஈரானது தாக்குதல் நடத்தியதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இதுவரை காலங்களும் ஈரானானது ரஷ்ய நாட்டுடைய ஏவுகணை எதிர்ப்பு சாதனமான எஸ் முன்னூறை பயன்படுத்தி வந்திருந்தது. இதே வேளையில் இஸ்ரேலிய வான்படையினர் இந்த எஸ் முன்னூறு பாதுகாப்பு கவசத்தை தகர்த்தெறிந்ததாக தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள, அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
தமிழ் தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany யை வலம் வரும் நியோரா மெகா சேல் பண்டிகை காலத்திற்கேற்ற உங்கள் புடவை தினசுகள் அனைத்தையும் முப்பது, நாற்பது, ஐம்பது, எழுபது வீத விலை கழிவுகளில் நீங்கள் தெரிவு செய்ய அரியதோர் வாய்ப்பு. முன்சனில் நவம்பர் முப்பதாம் தேதி, நூரன்பர்க்கில் டிசம்பர் முதலாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோரா மலிவு விற்பனை. இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.